ஆனந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் நாம் தொடர்ச்சியாக முப்பதாம் தேதி தொடர்ச்சியாக சர்வதேசத்தை நோக்கிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்து வருகின்றோம். எனவே இந்த சர்வதேசம் தொடர்ச்சியாக இந்த உறவுகளுக்கு நீதி வழங்காமல் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே பதினாறு வருட காலமாக நாம் தொடர்ச்சியாக இந்த வெயிலிலும் மழையிலும் எமது உறவுகள் நீதிக்காக போராடி முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் இழந்திருக்கின்றோம். எனவே அவர்களின் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலே அவர்கள் இறந்திருக்கின்றார்கள். எனவே நாமும் சாட்சியமாக இருக்கின்ற நாங்களும் இறப்பதற்கு முன்பு இந்த சர்வதேசத்திடம் ஒன்றே ஒன்றே தான் கேட்கின்றோம். இந்த தமிழினத்துக்கு நடக்கப்பட்டது ஒரு ஒரு இனப்படுகொலை என்பதை இந்த உலகளாவிய ரீதியிலே எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த தமிழினம் இன்று வரை தமது கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளையும் வெள்ளைக்கொடையுடன் சரணடைந்த உறவுகளையும் வெள்ளைவானில் கடத்தப்பட்டவர்களையும் வைத்தியசாலையிலிருந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்களையும் வீடு வீடாய் புகுந்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர்களும் இந்த அரசானது கையில ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற ஒரு பதிலை கூற முடியாது. நாம் இவர்களை நம்பித்தான் கையில் ஒப்படைத்த ஒவ்வொரு உயிர்களையும் அவர்கள் என்ன செய்தார்கள் அந்த உயிர்களை என்பதை அவர்கள் சொல்ல முடியாத அளவுக்கு தமது கொலை குற்றங்களை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த கொலை குற்றங்களை செய்தவர்கள் இந்த ஸ்ரீலங்காவில இருக்கின்ற அரச படையினர். இந்த அரச படையினரை விசாரிக்க முடியாத இந்த இலங்கை நாட்டு அரசானது அப்படியான தமது தமது இனத்தை காட்டிக் கொடுக்காமல் இன்று வரை இந்த தமிழினத்தை ஏமாற்றி வருகின்றது. எனவே நாம் சர்வதேசத்திடம் ஒன்றை ஒன்று கேட்கின்றோம், நீங்களும் சேர்ந்தா இந்த தமிழினத்திற்கு ஒரு அநீதிகளை விளைவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே நாம் இன்று வரை பதினாறு வருட காலங்களாக தொடர்ச்சியாக நாம் இந்த வீதி வழியில போராடி கொண்டிருக்கின்றோம். எமது பெருமதி மிக்க உயிர்களை ஒப்படைத்து விட்டு தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். வெறுமனைய சடப்பொருள்களை நாம் வீதி வழியை எறிந்து விட்டு நாம் இதுக்காக போராடவில்லை, நிதிக்காக போராடவில்லை. எனவே இந்த சர்வதேசத்தில் ஐக்கிய நாட்டு மனித உரிமை உயர் ஸ்தானிகர் இலங்கைக்கு வருகை தர உள்ளார் என்ற ஒரு செய்தியை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த உயர் ஸ்தானிகர் ஒன்றை ஒன்றை அவர்கள் கவதானத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் இன்று வரை தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று நீதி கேட்டுக்கொண்டிருக்கின்ற போது எதிர்வருகின்ற கூட்டத்தொடரில இதற்கான முற்றுப்புள்ளியை வைப்பதற்கு அரசு முன் முன்னிற்கின்றது. எனவே இந்த உயர் ஸ்தானிகர் ஒன்றை ஒன்று கவனத்தில் கொள்ள வேண்டியது இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் அவரை இங்கு இந்த கூட்டத்தொடர் முடிய வர சொல்லித்தான் கேட்கிறோம். கூட்டத்தொடருக்கு முன்பு வந்து அரசு சொல்கின்ற பொய்களை கேட்டு அதற்கான பதிலை அளிக்கக்கூடாது என்பதையும் நாம் அவரிடம் வலியுறுத்தி நிற்கின்றோம். இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக எமக்கு நீதியை வழங்க வேண்டும் என்று என்பதுதான் அந்த உயர் ஸ்தானிகர்கிட்டையும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல போலாந்து வெளிவிவகார அமைச்சரும் வருகை தர உள்ளதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த அமைச்சர்கள் யாரை வந்து சந்திக்கின்றார்கள்? உங்களது அரசியல் அரசியல் போக்கை இந்த இலங்கை அரசாங்கத்திடம் நீங்கள் செல்லு வைத்து செல்ல போகின்றீர்களா, இல்லாட்டி இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு நீதி வழங்க போகின்றீர்களா என்பதை இந்த நடைபெற போகின்ற ஐக்கிய நாட்டு கூட்டத்தொடரிலாவது இந்த உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக சர்வதேச நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தி எமக்கான நீதியை வழங்க வேண்டும் என்பதைத்தான் நான் உங்களிடம் மனித உரிமை செயற்பாட்டாளர்களிடம் நாங்கள் உங்களை அனைத்து அமைப்புகளும் மக்கள்களும் ஒன்று சேர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு இந்த இனத்துக்கு ஒரு தேசமாக ஒரு மக்களாக ஒன்று சேர்ந்து நாம் நீதிக்காக குரல் கொடுத்து இந்த நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அனைவரிடமும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
வலியுறுத்து, வலியுறுத்து, சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்து, வலியுறுத்து, வலியுறுத்து,
சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்து,
வலியுறுத்து, வலியுறுத்து.
சர்வதேச
இந்த உறவுகள் வீதி வழியில நின்று இன்றைக்கு தொடர்ச்சியாக பதினாறு வருட காலமாக நீதிக்காக போராடி வருகின்றனர். எனவே சர்வதேசமானது இனி வரும் காலத்தில் காலத்தை இழுத்தடிப்பு செய்யாமல் இந்த உறவுகளுக்கு தமது பெருமதிமிக்க உயிர்களை எங்கே என்று தெரியாமல் அவர்களுக்கான நீதியை கேட்டு தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர்.
வேண்டாம்.
யுத்தத்தின் போது கையில் ஒப்படைக்கப்பட்ட எமது உறவுகள்.
எங்கே எங்கே?
யுத்தத்தின் போது உறவுகள். வெள்ளை கொடியுடன் சரணடைந்த உறவுகள்.